பாடம் என்ன தெரியுமா? இன்றைக்கு நாங்க பார்க்க போறது இப்ப அஞ்செழுத்து ஆறு எழுத்துல இந்த சுக்கூன் வாரத்தை நாடி இந்த சுக்கூன் செய்யப்பட்ட இந்த எழுத்து மத்துடைய எழுத்து லீனுடைய எழுத்துன்னு சொல்லி அவடத்த ரெண்டு வகை இருக்குது. இதை நாங்க இவ்விடத்தை சரியாக விளங்கினாதான் சுக்கூன் செய்யப்பட்ட அஞ்செழுத்து ஆறு எழுத்து சொற்களை சொல்றதுக்கு எங்களுக்கு லேசாக இருக்கு. இன்றைக்கு நாங்க பார்க்க போற பாடம் என்றா மத்துடைய எழுத்துண்டா எது, லீனுடைய எழுத்துண்டா என்ன? என்ன தலைப்பு நாங்க பார்க்க போற பாடம்? மத்துடைய எழுத்துன்னா என்ன? இதை விளங்கினாத ஏன்னா இந்த எழுத்து இந்த மத்துடைய எழுத்துக்களும் சுக்கூனோட சம்பந்தப்பட்டு வருது, லீனுடைய எழுத்தும் சுக்கூனோட சம்பந்தப்பட்டு வருது. அப்ப அதனால இந்த மத்துடைய எழுத்தை எப்படி சொல்றது, லீனுடைய எழுத்தை எப்படி சொல்றேன்ற அந்த மெத்தட்டை விளங்கினாதான் எங்களுக்கு அந்த சுக்கூனுடைய பாடத்தை அந்த கம்ப்ளீட்டா எங்களுக்கு சொல்றதுக்கு லேசாக இருக்கும். அதனாலதான் இந்த பாடத்தை விளங்கிட்டு நாங்க என்ன செய்வோம், அதுக்கப்புறம் அடுத்த அந்த சொற்களுக்கு போனோம்னா அஞ்சு ஆறு சொற்கள் சுக்கூன் செய்யப்பட்டு சொல்றதுக்கு லேசா இருக்கும். விளங்குதானே? ஹைர். இன்றைக்கு நாங்க பார்க்க போறது வந்து மத்துடைய எழுத்தும் லீனுடைய எழுத்தும். மத்துடைய எழுத்துண்டா என்ன, லீனுடைய எழுத்துண்டா என்ன, இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்றதை தான் நாங்க இந்த இன்றைக்கு பார்க்க போறோம். எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் என்ன செய்யணும்? ஓதுறதுக்கு மட்டுமா பிஸ்மி சொல்ற, சாப்பிடுறதுக்கு மட்டுமா? எதெல்லாம் நல்ல விஷயம் வருதோ எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்? பிஸ்மி சொல்லணும். எந்த விஷயம் நல்ல ஒரு காரியம் பிஸ்மி சொல்லாம ஆரம்பிக்கப்படுதோ அதுல பரக்கத் இருக்காது, பரக்கத் இருக்காது. அப்ப நாங்க இன்றைக்கு பார்க்க போற பாடத்துல வந்து மத்துடைய எழுத்து லீனுடைய எழுத்து, இந்த ரெண்டையும் உங்களோட மைண்ட் செட்ல வச்சுக்கணும். அதோட மேலதிகமான சப்ஜெக்ட் வந்து அதோட பார்ப்போம். இதான் இந்த இன்றைக்கு பார்க்க போற பாடத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம். மத்துடைய எழுத்து மூணு எழுத்துக்கள் இருக்குது. மத்துடைய எழுத்து எத்தனை இருக்குது? மூணு எழுத்து. இந்த இருபத்தி ஒன்பது எழுத்துலையும் மூணு எழுத்து மத்துடைய எழுத்து. ஆனா அந்த மூணு எழுத்து, அந்த மூணு எழுத்து என்னது? வாவு, அலிஃப், யா. இந்த மூணு தான் மத்துடைய எழுத்து. லீனுடைய எழுத்தும் இந்த மத்துடைய எழுத்துல ரெண்டு எழுத்து தான் லீனுடைய எழுத்து. என்னது? வாவு, யா. அடுத்த விஷயம் என்னண்டா, எப்ப இந்த வாவு யா மத்துடைய எழுத்தாக வரும், அதே வாவு யாவும் எப்ப லீனுடைய எழுத்தாக வரும் என்றதை பிரிச்சு விளங்குறதான் அடுத்த பாடம்.
அதே ஆள் தானே, ஒரே ஆள் ரெண்டு இடத்தையும் இருக்காரு. அது எப்படி மாற ரெண்டு இடத்தையும்? இவ்விடத்த இருந்து இமாமத் செய்ய போக்குள்ள இப்ப இந்த ஜுப்பா போட்டு தலப்பா கட்டி, உதாரணத்தை சொல்றேன்னா, இப்ப மௌலவி இமாம் தொழுகாரு, இதே ஆள் ஸ்கூலுக்கு போயிட்டு ட்ரௌசர் போட்டு செட் போட்டு படிக்க போக்குள்ள அதே ஆள் தான் அங்க என்ன சார் வித்தியாசம்? ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். இங்க இமாம், அங்க ஆசிரியர். சும்மா உதாரணத்துக்கு விளங்கத்துக்கு சொல்றேன்னா, அதே மாதிரி தான் இடத்த இந்த வாவு யா எப்ப மத்துடைய எழுத்தாக வரும், எப்படியாப்பட்ட கட்டத்துல எப்ப லீனுடைய எழுத்தாக வரும் என்றத நாங்க ரெண்டை பிரிச்சு விளங்கிட்டா சரி. என்றால் மொழிச்சொல்லையும் வேறுபட்டு வருது ரெண்டும். இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க இந்த மத்துடைய எழுத்தாக எப்ப வரும்ன்றதை நாங்க பார்ப்போம், சரிதானே? மத்துடைய எழுத்தாக இந்த மூணு எப்ப வருதுன்னு பார்ப்போம். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. உதாரணத்துக்கு அலிஃப் வாவு யா மத்துடைய எப்ப வரும்னா, உதாரணத்துக்கு இந்த அலிஃப் எழுதுவோம் ஃபர்ஸ்ட்டுக்கு. அடுத்தது யா மத்துடைய எழுத்து இப்படி ஒன்று எழுதுறேன்னு, அடுத்தது வாவ். இப்ப இந்த அலிஃப் யா வாவ் எப்படி சொன்னாலும் மாத்தி மாத்தி சொன்னாலும் இந்த மூணும் தான். இப்ப இந்த அலிஃப் எப்ப மத்துடைய எழுத்தாக வருமெண்டா, இந்த அலிஃப் அலிஃப் வந்து அதற்கு முன்னால ஃபத்ஹா வந்தா இந்த அலிஃப் மத்துடைய அலிஃப். நல்லா விளங்கிக்கோங்க தெளிவா. அலிஃப் வந்து முன்னால உள்ள எழுத்துல என்ன வரணும்? ஃபத்ஹா வரணும். வந்தா அது என்ன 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 எழுத்து? மத்துடைய எழுத்து. இந்த அலிஃப் குர்ஆன்ல வர எல்லா அலிஃபுக்கும் மத்துடைய அலிஃப்னு சொல்ல இயலாது. குர்ஆன்ல வர எல்லா அலிஃபும் மத்துடைய அலிஃபா இல்ல, இந்த நிபந்தனையோட வரணும். அலிஃப் வந்து முன்னால ஃபத்ஹா வரும், அப்ப இந்த அலிஃப் மத்துடைய அலிஃப். அடுத்த நல்ல ஒரு விஷயத்தை விளங்கு. மத்து என்றாலே அர்த்தம் வந்து நீட்டுதல். என்ன அர்த்தம்? நீட்டுதல். அந்த மத்து என்ற அரபு சொல்லுடைய அர்த்தம் என்னது? நீட்டுதல். அந்த நீட்டுங்கிறதுல அளவுகள் வித்தியாசப்படும். ஒரு அலிஃப் நீட்டுறது, ரெண்டு அலிஃப், மூணு அலிஃப், நாலு அலிஃப், அந்த மத்துகள் நிறைய மத்துகள் இருக்குது. ஆனா இந்த இடத்துல இந்த மத்து அலிஃப் மத்தா, வாவு மத்தா, யா மத்தாவா வரக்கூடியதை நாங்க ஒரு அலிஃப் தான் நீட்டுவோம். ஒரு அலிஃப் நீட்டுவோம். நான் சொல்லிக்கிறேன், ஒரு அலிஃப்ங்கிறது ஒரு விரலை மடக்கி நிமித்துற அளவு. பா எப்படி எப்படி நீட்டுவோம் இதை? பா எப்படி சொல்லுவோம்? பா. அப்ப இந்த அலிஃப் விடத்து என்னது? மத்துடைய அலிஃப். இந்த அலிஃப் விடத்த மத்துடைய அலிஃப். யா மத்துடைய எழுத்தாக எப்ப வருமண்டா, யா சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னால் உள்ள எழுத்துல கஸ்ரா வரணும், ஹரக்கத். யா சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னால் உள்ள எழுத்துல என்ன வரணும்? கஸ்ரா வரணும்.
இதை எப்படி சொல்லுவோம்? பி லா லா லா. ஒரு அலிஃப் நீட்டி பி பி பி, ஒரு அலிஃப் நீட்டி. இத நாங்க பாக்கு கஸ்ரா வந்தா எப்படி சொல்லுவோம்? பி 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 நீட்டுவோமா? கொஞ்சமும் நீட்டக்கூடாது. ஃபத்ஹா கஸ்ரா லம்மா பெற்ற எழுத்துக்களை கொஞ்சமும் நீட்டக்கூடாது. இத பி. இப்ப இந்த சுக்கூன் செய்யப்பட்ட யாக்கு முன்னால் உள்ள எழுத்துல கஸ்ரா வந்தா இப்ப நாங்க இந்த யா வந்து விடத்த வந்த இந்த யா இருக்குதானே, யா மத்தா, மத்துடைய எழுத்து, இது மத்துடைய எழுத்து. அப்ப என்ன செய்வோம்? ஒரு அலிஃப் நீட்டுவோம். என்னது? பி பி. வாவு சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னால லம்மா வந்தா அந்த வாவு என்ன வாவு? மத்துடைய வாவு. எப்படி சொல்லுவோம் இதை? பூ பூ. எப்படி சொல்லுவோம்? பூ. இது என்னது சொல்லுங்க? பா பி பூ. ஒரு அலிஃப் நீட்டுறோம். இதே நேரத்துல ஃபத்ஹா கஸ்ரா லம்மா வந்தா நாங்க அத அப்படி சொல்லுவோமா? இதை சொல்லுவோம் பாப்போம். ப பி பு. இப்ப இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு உங்களுக்கு விளங்குதா? வித்தியாசம் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் விளங்குதா? இதை நாங்க ஒரு அலிஃப் இந்த மத்துடைய எழுத்து இதுகள்ல வந்திருக்கிறத நாடி இத ஒரு அலிஃப் நீட்டுறோம். இதுல ஃபத்ஹா கஸ்ரா லம்மா வந்திருக்கிறத நாடி கொஞ்சமும் நீட்டக்கூடாது. விளங்குதானே? இப்ப மத்துடைய எழுத்து என்ன விளங்கிட்டு தானே? விளங்கிட்டா இல்லையா? ரைட். இப்ப இதே வாவும் யாவும் லீனுடைய எழுத்தாக எப்ப வருமண்டா, இந்த வாவும் யாவும் சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னால் உள்ள எழுத்துல என்ன வாரது? ஃபத்ஹா வாரது. அதுக்கு முன்னால் எழுத்துல என்ன வாரது? ஃபத்ஹா வாரது. அப்படி வந்தா நாங்க அந்த வாவுக்கும் யாவுக்கும் நாங்க என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? லீனுடைய எழுத்துன்னு சொல்லுவோம். லீன் என்ன தெரியுமா? லீன் என்று சொல்றது மிருதுவா மென்மையா ஓதுறதுக்கு, மிருதுவா மென்மையா ஓதுறதுக்கு. உதாரணங்களை சொல்ல போக்குள்ள உங்களுக்கு விளங்கும். உதாரணங்களை சொல்ல போக்குள்ள லேசாக விளங்கும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க. இந்த வாவுக்கு வாவும் யாவும் தானே இப்ப இதை எப்படி சொல்லுவோம்? லவ் லவ் லவ், மிருதுவா மென்மையா சொல்றது. வாவு சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னால ஃபத்ஹா. அப்ப இங்கேயும் வாவு சுக் பாருங்க, இந்த வாவுக்கும் இந்த வாவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இங்க இருக்கிற வாவு மத்துடைய வாவு, ஒரு அலிஃப் நீட்டி சொல்றோம். ஆனா இங்க இருக்கிற வாவு நீற்ற இல்ல, முன்னுக்குள்ள எழுத்தோட சேர்த்து மிருதுவா மென்மையா சொல்றோம். வித்தியாசம் உங்களுக்கு விளங்குதா? ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம். இது மத்துடைய இந்த வாவுக்கு மத்துடைய எழுத்துங்கிறீங்க, இந்த வாவுக்கு லீனு எழுத்து, என்ன காரணம்? என்ன டிஃபரெண்ட் இது ரெண்டுக்கும்?
உங்களுக்கு என்ன விளங்குது? எதுக்கு ஃபத்ஹா வந்திருக்கு? Very good. சுக்கூன்ற விஷயத்துல இந்த வாவும் சுக்கூன், இதுவும் சுக்கூன், ரெண்டு வாவும் சுக்கூன் தான் வந்திருக்குது. ஆனா இங்க எது வேறுபடுது? முன்னுக்குள்ள இங்க வந்து இதுக்கு தோதுவான ஹரக்கத் லம்மா வந்திருக்குது, அதனால இது மத்துடைய வாவு. இங்க வந்து ஃபத்ஹா வந்திருக்குது, அதனால இது லீனுடைய வாவு. வித்தியாசம் விளங்கிட்டா உங்களுக்கு? இங்க வந்து ஜுப்பா போட்டிக்கிறாரு, அதனால மௌலவி இமாம். அங்க ஒரு சேட் சேட் கல்சம், அதனால அங்க யாரு? ஆசிரியர் சார். உதாரணத்துக்கு சும்மா விளங்குறதுக்கு சொல்றேன், ஒரே ஆள் தான், ஒரே ஆள். விளங்குது உங்களுக்கு சொல்றது? உச்சரிப்பு வித்தியாசமா இல்லையா? இங்க வந்து பூ ஒரு அலிஃப் நீட்டி மத்து, இங்க வந்து லீனுடைய எழுத்து லவ். லவ் குர்ஆன்ல நிறைய இடத்துல வரும். யௌம இதின் வருதா இல்லையா? குர்ஆன்ல வருதா இல்லையா? இந்த சொல் வருதா இல்லையா? யௌம இதின் யௌ யௌம இதின் துஹத்திஸு அக்பாரஹா வருதா இல்லையா? யௌம மாலிகி மாலிகி யௌமி சூரத்து ஃபாத்திஹாவுல இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? அப்ப அந்த வாவு என்ன வாவு? லீனுடைய வாவு. மாலிகி யௌமித்தீன், மாலிகி யௌமித்தீன். விளங்குதா இல்லையா? இப்ப இந்த இந்த மத்துடைய எழுத்துக்கும் இந்த லீனுடைய எழுத்துக்கும் உள்ள வித்தியாசம் விளங்கிச்சா? ரைட். யா யா எப்ப லீனுடைய எழுத்தாக வருமாண்டா யா சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னால ஃபத்ஹா, அதுக்கு முன்னால என்னது? ஃபத்ஹா வாரது. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு யா சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னால ஃபத்ஹா, இது எப்படி சொல்லுவோம்? லை. எப்படி சொல்லுவோம்? லை லை. இங்க வார யா வந்து யா சுக்கூன் பெற்று முன்னால் என்ன இருக்குது? கஸ்ரா. ஆனா இங்க வார யா வந்து யா சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னால் என்னது? ஃபத்ஹா இருக்குது. அப்ப இவிடத்த சுருக்கம் என்ன தெரியுமா? இந்த வாவு அலிஃப் யா இந்த மூணு மத்துடைய எழுத்தாக வரும். எப்ப வரும்? அலிஃப் வந்து அதுக்கு முன்னால் அதுக்கு தோதுவான ஹரகத் ஃபத்ஹா, யா சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னால கஸ்ரா, வாவு சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னால லம்மா வந்தாதான் அந்த அலிஃப் வாவு யா மத்துடைய எழுத்தாக வரும். அதை ஒரு அலிஃப் நீட்டி ஓதணும். அதே வாவும் யாவும் லீனுடைய எழுத்தாக வரும், அதை மிருதுவாக ஓதணும். எப்படி எப்ப ஓத எப்ப லீனுடைய எழுத்தாக வருமாண்டா அந்த வாவும் யாவும் சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னால் என்ன வாரது? ஃபத்ஹா வரணும். ஃபத்ஹா.
ஃபத்தஹா வரணும். அப்படி இல்லாம சும்மா ரெண்டும் இல்லாம அந்த வாவு வார ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப இந்த வாவை பாருங்க, இதுக்குள்ள இந்த சத்து செய்யப்பட்ட இந்த வாவுக்குள்ள ஒரு சுக்குன் செய்யப்பட்ட வாவு இருக்குதா இல்லையா? இந்த சத்து செய்யப்பட்ட வாவுக்குள்ள சுக்குன் செய்யப்பட்ட வாவு இருக்குதா இல்லையா? இருக்குது. ஆனா வாவு சுக்குன் செய்யப்பட்டிருக்குது. இப்ப இந்த வாவு மத்துடைய வாவா சொல்லுங்க பாப்போம்.
இல்லை.
மத்துடைய வாவா இது?
இல்லை.
கொஞ்சம் விளங்கத்துக்கு எடுங்க. இது இது மத் ஏன் இல்ல?
இல்லை.
இது சுக்கூன் பெற்று இருக்குது, ஆனா அதுக்கு முன்னால லம்மா வரல. சரி, லீனுடைய வாவா இது? இந்த லீனுடைய வாவா, லீனுடைய வாவா இது ஏன் இல்ல? வாவு சுக்கூன் வந்திருக்குது, ஆனா முன்னுக்கு என்ன இல்ல?
தவறு.
ஃபத்தஹா இல்ல. சரி, இதை விடுங்களேன், உங்களுக்கு இப்படியே வச்சு காட்டுறேன் நான், அதை சத்த வச்சா உங்களுக்கு விளங்குது இல்லையே, இப்படியே வச்சிருவோமே. ஆ, இப்ப பாருங்களேன், இப்ப வாவு சுக்கூன் பெற்றிருக்குது, அது ஓகே. இங்கேயும் சுக்கூன், இதுலயும் சுக்கூன் வாவுக்கும். ஆனா இங்க என்ன தெரியுமா விஷயம்? இது மத்துடைய எழுத்து இல்ல, லீனுடைய எழுத்தும் இல்ல. காரணம் என்னண்டா, அதுக்கு முன்னுக்கு லம்மா வந்தா மத்துடைய எழுத்துன்னு சொல்லலாம், இல்ல ஃபத்தஹா வந்தா லீனுடைய எழுத்துன்னு சொல்லலாம். ரெண்டுமே வரலையே, கஸ்ரா இல்லையா வந்திருக்குது. அப்ப இந்த வாவு வந்து மத்துடைய எழுத்தும் இல்ல, லீனுடைய எழுத்தும் இல்ல. விளங்குதா உங்களுக்கு சொல்றது? விளங்கிதானே? அப்ப குர்ஆன்ல வார எல்லா வாவும் மத்துடைய வாவும் அல்ல, எல்லா வாவும் லீனுடைய வாவும் அல்ல. எப்ப வருமென்னா இந்த நிபந்தனைகளோட வந்தா அது மத்துடைய வாவு. இந்த இந்த நிபந்தனைகளோட வந்தா அதை நாங்க மத்துடைய எழுத்துன்னு சொல்லுவோம். இந்த நிபந்தனை வந்தா அதை நாங்க லீனுடைய எழுத்துன்னு சொல்லுவோம். அப்படி ரெண்டும் இல்லையா அதை நாங்க பொதுவாக ஓதிட்டு போவோம், பொதுவா ஓதிட்டு போவோம். விளங்கிச்சா உங்களுக்கு? இது குழப்பமாய்க்கா சப்ரா சாப் என்ன குழப்பமா இல்லை? விளங்குதா?
இது இது எப்படி ஓதுறது?
இப்ப
இது இது நீட்டே தேவையில்ல, கொஞ்சம் இதை எப்படி ஓதணும் அப்போ?
எப்படி இதை ஓத போக்குள்ள பா பி பூ. இப்ப நான் அதுக்கு உதாரணம் எழுதிட்டு வந்து இப்ப இந்த சப்ஜெக்டை சொல்ல போக்குள்ள உங்களுக்கு இந்த டைம் போயிடுது.
இந்த மீ மீ
இத மிம் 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 வரா வான்ல வரும் மிம். இது எப்படி ஓதுவோம்? மிம். விளங்குதானே? இது எப்படி ஓதுவோம்? லவ் லை லை ச. இப்ப இந்த மூணு எழுத்துல வாரன்னு சொன்னா உதாரணத்துக்கு பாருங்க, இப்ப இந்த யா மத்துடைய யாவா லீனுடைய யாவான்னு கேட்டா எங்களுக்கு என்ன சொல்லுவோம் நாங்க? லீனுடைய யா. ஏ யா சுக்கூன் பெற்று முன்னால ஃபத்தஹா வந்திருக்குது. யா சுக்கூன் பெற்று முன்னால ஃபத்தஹா லீனுடைய லீனா மிருதுவா மென்மையா ஓதணும். லைச லைச குர்ஆன்ல வர சொற்கள் இது. இப்படி ரெண்டு எழுத்தோட மூணு எழுத்தோட நாலு எழுத்தோட சேர்ந்து வாரத்துக்குரிய உதாரணங்களை நாங்கள் என்ன செய்யலாம், அடுத்த பாடத்துல பார்ப்போம். இப்ப டைம் போயிடுது. நான் எல்லாம் உதாரணங்களோடு எழுதிட்டு வந்தேன். இப்ப நாலு எழுத்து அஞ்சு எழுத்து ஆறு எழுத்துக்கெல்லாம் விளங்குதானே எல்லாம் உங்களுக்கு. இப்ப இது இது வந்து இப்ப மத்துடைய எழுத்து லீனுடைய எழுத்து ரெண்டையும் சும்மா அந்த இப்ப இன்றைக்கு பாடத்துல விளங்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்கள்ல இதோட சம்பந்தப்பட்ட இன்னொன்று ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இப்படி சின்ன சின்ன விஷயங்களை விளங்கிட்டோம்டா குர்ஆன் ஓதுறதுக்கு என்ன செய்யும், அது லேசாக இருக்கும், லேசா இருக்கும்.
பெரும்பாலும் கிளாஸ் எப்போ எடுக்கிற பெரும்பாலும்?
பெரும்பாலும் இன்ஷா அல்லாஹ் இப்போ ஞாயிற்றுக்கிழமை வெப்பம்ன்ற அந்த மஷூரா படித்தான். இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஜமாத் போயிட்டு வந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை இருந்து படும், சனிக்கிழமை கஷ்டம்ன்ற போய் தான் ஞாயிற்றுக்கிழமை சொன்னேன். ஆனால் செவ்வாய்க்கிழமை வலிமையான கிளாஸ் அது நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை நானும் டைம் எடுத்து செய்வோம் இன்ஷா அல்லாஹ். சரிதானே? முடிச்சுக்கொள்வோமா? சுபஹானக.